அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் திருமூலர் அருளியிருக்கின்ற ஒரு திருமந்திரத்தை பற்றி நாம் பார்க்கலாம். தமிழிலே எத்தனையோ நூல்கள் இருந்தாலும் இந்த திருமந்திரத்திற்கென்று பல சிறப்புகள் உண்டு. அதனுடைய தனிச்சிறப்புகள் பற்றி நான் அடுத்தடுத்து பேச இருக்கின்ற திருமந்திரம் விளக்க உரையிலே நான் வரிசையாக சொல்லுவேன். இன்றைக்கு சொல்ல விரும்புவது வள்ளலார் போற்றியது, வள்ளலார் மிகவும் விரும்பியது மூன்று நூல்கள். அதுல ஒன்று திருக்குறள். திருக்குறளை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொல்லுவார், அடுத்தது தோத்திரத்திற்கு திருவாசகம் என்று சொல்லுவார். பக்தி பாடல்கள், இறைவனை நாம் வேண்டி உருகி மனங்கசிந்து உயிர் உருக பாடுவதற்கு திருவாசகம். அடுத்ததாக அவர் போற்றுவது இந்த திருமந்திரம். திரு என்கின்ற ஒரு அடைமொழியோடு இருக்கக்கூடிய பல நூல்களிலே சிறப்பான ஒரு மந்திரம் தமிழ் மந்திரம் இந்த திருமந்திரம். திரு என்பதற்கு பல பொருள்கள் உண்டு. வளமிக்க, மேன்மை மிக்க, சிறப்பு மிக்க, அழகு மிக்க, செல்வமிக்க என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அதிலே தெய்வத்தன்மை பொருந்திய தெய்வத்தன்மை, அதற்கும் திரு என்று சொல்வது உண்டு. அப்படி தெய்வத்தன்மை பொருந்திய ஒரு நூல் இந்த திருமந்திரம். மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ், மூலன் உரை செய்த முன்னூறு மந்திரங்கள், மூலன் உரை செய்த முப்பது உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே என்று திருமூலரே பாடியிருப்பதால் இது மொத்தம் சற்றேறக்குறைய மூவாயிரம் மூவாயிரத்து நூறு பாடல்கள். அது என்ன சிறப்புன்னு சொன்னீங்கன்னா, என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார். இந்த திருமூலரை இந்த இறைமை என்பது ஒரு தமிழனாக படைத்து அது தன்னை தமிழிலேயே பாட வேண்டும் என்பதற்காக இந்த திருமந்திரத்தை இயற்றச் சொன்னது என்றும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த திருமந்திரத்திலே இன்றைக்கு ஒரு திருமந்திரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச திருமந்திரம், சன்மார்க்க சிந்தனையோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு திருமந்திரம். யார் அறிவார் எங்கள் அண்ணலின் பெருமை, யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன் வேறறியாமல் விளம்புகின்றேனே. அற்புதமான ஒரு சிந்தனையுள்ள ஒரு பாடல். யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை. மனிதர்கள் கோடானு கோடி பிறந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இறந்து விட்டார்கள். இவர்களிலே அண்ணல் என்று சொல்லக்கூடிய அந்த இறைமை, அண்ணல் என்று சொன்னால் அதற்கும் சில பொருள்கள் காட்டப்படுகிறது. நல்ல அரசன், நீதி வழுவாமல் ஆளக்கூடிய அரசன், உயர்ந்த பண்புகளை உடைய தலைவன், கடவுள், இவர்களையெல்லாம் அண்ணல் என்று சொல்லுவது உண்டு. அப்படி கடவுளையே இறைமையையே அண்ணலாக காட்டுகிறார். அண்ணல் நபிகள் என்று சொல்வார்கள், அண்ணல் காந்தி என்று சொல்வார்கள், அண்ணல் அம்பேத்கர் என்று சொல்வார்கள். நீங்க நாம படிச்சிருக்கோம் நிறைய, நீங்களும் நானும் நிறைய படிச்சிருக்கிறோம். அப்படி அந்த அண்ணலுடைய பெருமையை யாரால் சொல்ல முடியும்? சொல்லி மாளாது. அது ஒரு வரைமுறை இல்லாதது. திருக்குறளிலேயே நீங்கள் கடவுள் வாழ்த்திருக்கின்ற முதல் அதிகாரத்திலேயே இறைவனுடைய பெருமைகளை சொல்லுகின்ற போது, ஆதிபகவன், வாலறிவன், வேண்டுதல் வேண்டாமையிலான், பொறிவாயில் ஐந்தவித்தான், இருள் சேர் இருவினையும் சேராத இறைவன், இப்படி இறைவனுடைய குணாதிசயங்களை பண்புகளை திருவள்ளுவர் காட்டியிருப்பார். என் குணத்தான் என்று சொல்லி வரம்பில்லாத ஆற்றலுடையவன், முற்றறிவினன், தூய உடமினன், தன்மையத்தனாதல், இயற்கையிலே பந்தபாசம் இல்லாதவன், இப்படி பல பெருமைகளை திருக்குறள் காட்டியிருக்கும். வள்ளலாரும் கூட அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று இறைவனை காட்டியிருப்பார். இஸ்லாத்திலே கூட அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன் என்று நபிகள் நாயகம் சுட்டுவார்கள். அப்படி இறைவனுடைய பெருமைகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆகவே யார் அறிவார் எங்கள் அண்ணன்? அந்த அண்ணலுடைய பெருமையை யாரால் அறிய முடியும்? யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும்? அருமையான வார்த்தை அகலம். எந்த பொருளுக்கும் ஒரு அகலம் உண்டு, ஒரு நீளம் உண்டு. எந்த ஒரு பிளாட் வாங்கினாலும் சரி, ஒரு எந்த இடம் வாங்கினாலும் சரி, ஒரு கட்டடமாக இருந்தாலும் சரி, அதோட அகலம் நீளம் உண்டு. அப்படி பார்க்கின்ற போது இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த அகலம் யாராலும் மதிப்பிட முடியாது. அது போக போக விரிந்து கொண்டே இருக்கும். நீளமும் அப்படித்தான், அகலமும் நீளமும். யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும்? பேரறியாத பெரும் சுடர் ஒன்றதன் வேறறியாமல் விளம்புகின்றேன். பேரறிய முடியாது. இப்ப இறைவனுக்கு என்ன பேர்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. சிவன் என்பார்கள், விஷ்ணு என்பார்கள், பிரம்மா என்பார்கள், பெண் கடவுள சரஸ்வதி என்பார்கள், லட்சுமி என்பார்கள், சக்தி என்பார்கள், விநாயகர் என்பார்கள், முருகன் என்பார்கள், அல்லா என்பார்கள், இயேசு என்பார்கள், கர்த்தர் என்பார்கள், அருகன் என்பார்கள், புத்தர் என்பார்கள். ஆனால் உண்மையிலே பார்க்கின்ற போது ஓர் நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாதவனுக்கு ஆயிரம் திருநாமம் நாம் பாடி தெல்லேனம் கொட்டாமோ என்று மாணிக்கவாசகர் பாடுவார். உள்ளபடி எந்த ஒரு உருவமும் எந்த தனிப்பட்ட பெயரும் இல்லாத ஒன்றுக்கு நாம பெயர் வைக்கிறோம். வள்ளலார் கூட ரொம்ப சிம்பிளா எளிமையா ஒரு பாடல சொல்லுவார். பெருகிய பேரருள் உடையார் சிற்றம்பலத்தை நடிக்கின்ற என் திருக்கணவர் பெயர் புகழ் என்கிறாய். நான் என்ன சொல்றது அவருடைய பேரை? என்னுடைய கணவர்னு சொல்றாரு. அதாவது இறைவனையே தன்னுடைய கணவராக சொல்கிறார். தன்னை ஒரு பெண் போல பாவித்துக் கொண்டு வள்ளலார் பாடுகின்ற போது நான் அதை சிவம் என்பேனா, சுத்த சிவம் என்பேனா, பிரம்மம் என்பேனா, பரபிரம்மம் என்பேனா, விஷ்ணு என்பேனா, நாராயணன் என்பேனா, அயன் என்பேனா, முத்தர் என்பேனா, அருகன் என்பேனா, எல்லாம் சொல்லிட்டு சொல்வார். இவையாவும் சித்து விளையாட்டு என்று சொல்லுவார். ஆகவே பேரறியாத, பேரே கிடையாது. இது வெளிக்கு என்ன பேர், இந்த பிரபஞ்சத்திற்கு என்ன பேர், இறைவனுக்கு யாரும் பேர் சொல்ல முடியாது. பேரறியாத பெருஞ்சுடர், அருமை. இங்க வந்து இதுக்கு அகலம் கிடையாது, நீளம் கிடையாது. ஆனால் இது ஒரு பெருஞ்சுடராக திருமூலர் காட்டுவதுதான் சிந்திக்கத்தக்கது. இந்த சுடருக்கு என்று நிறைய சிறப்புகள் உண்டு. பஞ்சபூதங்கள்ல இந்த சுடர் இருக்கிறதே நாம் விளக்கத்தை எரியக்கூடிய விளக்கில் எரியிற சுடர் நாம் கண்ணால பார்க்கறது ஒரு அரு உருவமானது. அருவமாக இருக்கக்கூடியது அது ஒளி. அதான் சோதியே சுடரே சூழொளி விளக்கே. அதுல விளக்கு வந்து உருவமாக இருக்கும், சுடர் அருவுருவமாக இருக்கும், இந்த ஒளி என்பது அருவமாக இருக்கும். இதுதான் வள்ளலார் கூட அருட்பெருஞ்சோதி சிவமே என்று சொல்வார். அருள் விளக்கே அருட்சுடரே அருட்சோதி சிவமே என்று இந்த மூன்று நிலைகளை உருவமாக அருவுருவமாக அருவமாக மூன்று நிலைகளிலும் இந்த ஒளியை காட்டுவார்கள். இது ஒரு மலம் மலம் இல்லாதது. உள்ளபடியே பஞ்சபூதத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் மாசுபடும். இந்த வெளி கூட மாசுபட்டு விட்டது என்பார்கள். ஓசோனில் ஓட்டம் வந்துச்சுமா, காற்று மாசுபட்டு விட்டது, மண் மாசுபட்டு விட்டது, நீர் மாசுபட்டு விட்டது. ஆனால் இந்த நெருப்பை யாரும் மாசுபடுத்த முடியாது. இது வந்து பிறவற்றை தூய்மையாக்கி விட்டு அது தூய்மையாக இருக்கு. ஆகவே இது ஒரு பெரும் சுடர் என்று சொல்கிறார். பேரறியாத பெரும் சுடர் ஒன்றதன் வேறறியாமல் விளம்புகின்றேனே. வேறு ஏன் அந்த இடத்துல வேறுன்னு சொன்னார்? சிந்திச்சு பார்க்கிற ரொம்ப இப்போ மரம் இருக்கிறது, இந்த மரம் வெளியிலே நமக்கு தெரிகிறது, ஆனால் அந்த வேர் நம்முடைய கண்ணுக்கு தெரிவதில்லை. அப்படியே அந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, கோள்கள் பல இயங்கிக் கொண்டிருக்கின்றன, நட்சத்திரங்கள், சூரியன், இன்னும் எவ்வளவோ பொருள்கள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கு இந்த இயக்கத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒன்று எது? அதை வேறாக அவர் காட்டுகிறார். அதை நான் என்னால் பார்க்க முடியவில்லை இப்படின்னு சொல்லலாம். அடிமுடி காணப்பட முடியாதவன். இது ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அந்தத்தை நான் வேறாக கூட நாம் பார்க்கலாம். ஆதியும் இல்லாத அந்தமும் இல்லாத ஆதி அந்தம் இல்லாத அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார் பாடுவார். இன்னும் சொல்வார்கள், திருமால் அடிமுடி தேடியது, பிரம்மன் அடிமுடி தேடிய கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த வேர் அது யாருக்கும் தெரியாது. இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள் அது எப்படிப்பட்டது என்பது யாருக்கும் தெரியாது. பேரறியாத பெரும் சுடர் ஒன்றதன் வேறறியாமல் விளம்புகின்றேனே. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு புதுமையான கடவுளை திருமூலர் நமக்கு காட்டியிருக்கிறார். இப்படி பல திருமந்திரங்கள் ஒவ்வொரு வாரமும் நாம் ஒரு ஒரு திருமந்திரத்தை பற்றி நாம் சிந்திப்போம். அப்படி சிந்திக்கின்ற போது இந்த திருமந்திரத்திற்கு இருக்கக்கூடிய தனி சிறப்பை நான் எடுத்துச் சொல்வேன். சைவ திருமுறையிலே பத்தாவது திருமுறையாக வைத்து போற்றப்படக்கூடிய நூல் இந்த திருமந்திரம். இது ஒரு சித்தாந்த நூலாக நாம் கருதலாம், யோக நூலாக கருதலாம், ஒரு சாத்திர நூலாக கருதலாம். மெய்ப்பொருளை நமக்கு காட்டக்கூடிய ஒரு சிறந்த மந்திரமாக நாம் கருதலாம். நன்று, வாழி, வணக்கம்.